ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவம்பர் நைன் அண்ட் டென்னோட CurrentAffairs தான் பார்க்க போகிறோம். ஸோ நைன் அண்ட் டென்னோட CurrentAffairs பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இதில் வந்துட்டு எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெல் கொஸ்டின்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸ் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா யூடியூப்பில் வந்து ஒரு ரெண்டு சேனல் ரெண்டு சேனலை வந்து ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு நோட்ஸாக எடுத்திருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த இந்த ஒரு டேட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு சேனலை பார்க்குறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நிறைய டைம் எடுக்கும். அது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரே நோட்ஸாக கொடுக்குறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கண்டினியூவாக வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின், உத்தரகண்ட் மாநிலம் உருவான தினம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன். ஸோ நவம்பர் நைன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்தரகண்ட் மாநிலம் வந்து உருவாகியிருக்கும், சரிங்களா? ஸோ எப்போ அப்படின்னா டூ தௌசண்டில் உருவாகியிருக்கும். இது வந்து ஆரம்பத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருந்துச்சு, அதுக்கப்புறமா பிரிஞ்சு வேறு ஒரு மாநிலமாக உருவாக்கியிருப்பாங்க. அப்படி உருவாக்கும் போது பார்த்திங்க அப்படின்னாக்கா இதோட பேர் வந்து எப்படி இருந்துச்சுன்னா உத்தராஞ்சல் அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ டூ தௌசண்ட் செவன்லேருந்து இதுக்கு வந்துட்டு உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து மாற்றிருப்பாங்க, சரிங்களா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதோட ஒரு விழா வந்து கொண்டாடிருப்பாங்க. இருபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு விழா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ எங் இதோட தலை எங் இதோட தலைநகரம் எங்கே இருக்குது அப்படின்னா டேராடூன், சரிங்களா? ஸோ அப்போ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வச்சதா இயக்கம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்வச்சதா அப்படின்னா ஸ்வெச் அப்படின்னா தூய்மை அப்படின்றதோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்ம வந்து CurrentAffairs படிக்கும்போது எல்லாமே நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்காக ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்கும்போது அதை நம்ம மறந்துடுவோம்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஆப்ஷனில் வரும்போது நம்ம ஏதாவது கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. மத்திய அரசின் தூய்மை இயக்க இயக்கம் தான் வந்து ஸ்வச்சதா இயக்கம் அப்படின்றது. ஸோ இது வந்து ரெண்டு தான் வந்து பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு திட்டமாக இதை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து கிராமப்புறத்துக்கும் இன்னொன்று வந்து நகர்ப்புறத்துக்கும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. கிராமப்புறத்துக்கு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நகர்ப்புறத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இது இதை வந்துட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா இப்போ கிராமப்புறத்தில் உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. இயர்லி மார்னிங் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. இந்த ஒரு ஷார்ட்கட் இருந்தாலே வந்து உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு அடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ நகர்ப்புறத்தில் அப்படின்னா நகர்ப்புறத்தில் நைட்டு ஒரு மணி ஆனாலும் மக்கள்லாம் வந்து நடமாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. நைட்டு ஒரு ரெண்டு மணியாக இருக்கட்டும் இல்லை ஒரு மணியாக இருக்கட்டும் மக்கள் வந்து நடமாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கூட நம்ம ஷார்ட்கட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு குப்பை நகரமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து இலக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் then இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது ஒரு சில திட்டங்கள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தர்தி அப்பா பழங்குடியினர் வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ இதில் வந்துட்டு இதை வந்து டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் பெருசாக போகும். ஸோ அதனால் மட்டும் அந்த இன்ட்ரடியூஸ் பண்ண இயரை மட்டும் நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரிமே வந்துட்டு T N P S C கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஸோ இது எல்லாமே நம்மளால் ஞாபகம் வச்சுக்கணும்னு எனக்கு வந்து தோணலை. ஸோ பார்த்து டீஃபாக வந்து உட்காந்து படிக்கணும். ஸோ இப்போதைக்கு பேசிக்காவது நம்ம வந்து படிக்கணும் இல்லைங்களா, அதனால தான் எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ தர்தி அபா பழங்குடியினர் வளர்ச்சி திட்டம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா October two two thousand twenty ஃபோரில். ஓகேங்களா? அடுத்து ஒருங்கிணைந்த இது எதுக்காக அப்படின்னா வளர்ச்சி, பழங்குடியின மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம். இதுக்கு பேர் வந்து சமக்ர சிக்ஷா திட்டம், சமக்ர சமக்ர சிக்ஷா திட்டம். சரிங்களா? ஸோ இது எதுக்கு அப்படின்னா ஸ்கூலுக்காக வந்து கொண்டு வந்திருப்பாங்க டூ தௌசண்ட் எயிட்டீனில். அடுத்து பிரதமரின் பசல் யோசனா திட்டம் அப்படின்னா இது வந்து February eighteen two thousand twenty சிக்ஸில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ பசல் யோசனா அப்படின்னா என்ன அப்படின்னா வெள்ளத்தால் வந்து பாதிப்பு ஏற்பட்டாலும் இல்லை வறட்சியால் பாதிப்பு ஏற்படுத்தினாலும் அதை மேம்படுத்துறதுக்கு உண்டான பிரதமருடைய ஒரு திட்டம் தாங்க அது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தேசிய குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் அப்படின்னா February two thousand twenty three. So இதை கூட ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். குழந்தைங்களாம் இன்றைக்கி மூணு வயசு கூட ஆக மாட்டாங்க. ஸோ அதுக்குள்ளேயும் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு மூணு வயசு ஆயிடுச்சுனாலே போதும், ஸ்கூலில் சேர்க்கறத பற்றி நம்ம வந்து பேச ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்த திட்டத்துக்கு வந்து பே இது வந்து இதோட திட்டத்தின் பேர் என்ன அப்படின்னா ராஷ்ட்ரிய பால் ஸ்வச்சதா ஸ்வச்சத்திய ஸ்வத்திய காரியக்ரம் காரியக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தேசிய சுகாதார இயக்கம். தேசிய சுகாதார இயக்கம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். ஓகேங்களா? அடுத்து வந்து அரிவாள் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா ஜனவரி the sorry June thirty two thousand twenty த்ரீல. ஓகேங்களா? ஸோ இந்த அரிவாள் ரத்த சோகை செல்லை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு வந்து இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா அங்கோலா இடையே வந்து எதுக்கு இப்போ வந்துட்டு ரீசெண்டாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்துட்டு கையெழுத்தாச்சு. ஸோ எதுக்காக அப்படின்னாக்க மீன் வளம், கடல் வளம், நீர்வள உயிரின வளர்ப்பு, ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்த்து இந்தியா மற்றும் அங்கோலா இது ரெண்டுக்கும் இடையில வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தேசிய சட்ட சட்ட சேவைகள் ஆணையம் வந்து தொடங்கியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து எதன் கீழே கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னாக்கா சட்ட சேவைகள் அதிகார சபை சட்டம் நைன்டீன் எயிட்டி செவன் கீழே வந்துட்டு இந்த சேவை ஆணையம் வந்து நிறுவியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட முப்பதாம் ஆண்டு நி நிறைவுலா வந்துட்டு இப்போ செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. எங்கே அப்படின்னா தில்லியில். ஸோ இதை வந்துட்டு இதை இதோட பேர் எப்படி சொல்லலாம் அப்படின்னா நால்சா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? The National Legal Service Authority அப்படின்னு சொல்லி சொல்லலாம். The National Legal Service Authority. So எதுக்காக அப்படின்னா ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு சட்ட உதவிகள் வந்துட்டு இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஒரு சிலர்கிட்ட வந்து வழக்கு தொடர்றதுக்கெலாம் அமௌண்ட் இல்லை அப்படின்னாக்கா அவங்க வந்துட்டு இது மூலமாக இந்த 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 தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் மூலமாக நம்ம வந்துட்டு சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டூ தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் மூலமாக நம்ம வந்துட்டு சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட்டை தாண்டி உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி ஜிகாவாட்டை தாண்டி இருக்குது. சரிங்களா? ஸோ உள்நாட்டு தேவையை விட, அதாவது இப்படி இன்க்ரீஸ் ஆனதுனால நம்மளுடைய தேவையை விட மூணு மடங்கு அளவு வந்துட்டு மிஞ்சி இருக்குது. அதாவது மிச்சம் இருக்குமா நம்மளுடைய மின்சார மின்சாரத்துறையில் வந்துட்டு சூரிய மின் உற்பத்தி திறன் வந்து மூணு மடங்கு வந்து நம்மளோட தேவை போக மூணு மடங்கு இருக்குமா. ஓகேங்களா? உற்பத்தியாளர் ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழே தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில். ஸோ இதில் வந்து இதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பதினான்கு துறைகளுக்கு ஊக்கத்தொகையும் வழங்குறாங்க. சரிங்களா? ஸோ உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தாங்க. இது வந்து பதினான்கு துறைகளுக்கு ஊக்கத்தொகை வந்து வழங்குறதுக்கு இது மூலமாக கொடுக்குறாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மூணு புள்ளி ஒன்பது ஜிகாவாட்டாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஜிகாவாட்டுக்கு நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அணுமின் சக்தி திறன் அதோட திறனை வந்து நூறு ஜிகாவாட்டாக வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா தொண்ணூற்றி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மனித மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உடல்ன்ற ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு கை இருக்கும், ரெண்டு கால் இருக்கும். ஸோ மொத்தமாக நாலு பார்ட் வந்து மூவபிளாக இருக்கும். சரிங்களா? அப்போது மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் அப்படின்னா தொண்ணூற்றி நாலு, கை ரெண்டு கால் ரெண்டு, இதை தவிர பாடி இருக்கும். பாடி தவிர இது ரெண்டும் இருக்கிறனால நம்ம நாலுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் பேர் வந்து சாலை விபத்தில் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதை வந்து யார் தெரிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி ஏழு லட்சம் பேர் உயிரிழந்திருக்காங்கிற செய்தியை யார் நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் வந்துட்டு நமக்கு அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் டூவில் வந்துட்டு தொடங்கியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இலவச முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இலவச முகாம் நடத்தும்போது யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அப்படி தெரிய வரும்போது அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இந்த முகாம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட பயனாளர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் வந்து இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. மொத்தமாக தமிழகத்தில் மொத்தம் நூ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் வந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கரைவேட்டி பரணா பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரியலூரில் இருக்குது. சரிங்களா? கரைவேட்டி பறவைகள் சரணாலயம் வந்து எங்கே இருக்குன்னா அரியலூரில் இருக்குது. ஸோ இதோட ஹெக்டேர் பரப்பளவும் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு ஹெக்டேர் பரப்பளவு. ஸோ மத்திய ஆசியா மற்றும் திபெத், லடாக், வடக்கு ரஷ்யா, சைபீரியா நாட்டு பறவைகள் வந்து செல்கின்றன. இந்த நம்ம கரைவேட்டி சரணாலயம் அரியலூரில் இருக்குது இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து மத்திய ஆசியா, திபெத்து, லடாக்கு, வடக்கு ரஷ்யா இந்த மாதிரி நாட்டில் இருந்து பறவைகள் வந்துட்டு நம்ம சைபீரியா இந்த மாதிரி நாட்டுகள்லேருந்து நம்ம அரியலூருக்கு வந்து பறவைகள் வந்து தங்கி செல்கின்றன. ஸோ இது வந்து எவ்வளோ நாள் வந்துட்டு தங்குது அப்படின்னா எட்டு மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் வந்து நியர்லி வந்து தங்குது. ஸோ எப்போ வர ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா அக்டோபர்லேருந்து மே வரைக்கும் நமக்கு வந்து இங்கே வந்து இந்த பறவைகள் வந்து வாழ்ந்துட்டு திருப்பி போகுது. சரிங்களா? ஸோ இந்த கரைவேட்டி பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ராம்சார் தலங்கள்லையும் ஒன்று. சரிங்களா? இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து தொண்ணூற்றி நாலாவது ராம்சார் சைட் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, கோகோபில் ஏரின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் வந்துட்டு ராம்சார் தலங்களில் ஒன்று. சரிங்களா? அடுத்து டிஏஇஐ அப்படி ரெஜிஸ்ட்ரி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற ஒரு ஆப் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ யார் தொடங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா மா சுப்பிரமணியன் அவங்க தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ டி டிஏஇஐ அப்படின்னா Tamil Nadu accident emergency treatment app. சரிங்களா? ஸோ இது வந்து நூற்றி நூற்றி பதிமூணு மையங்கள் வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த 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 மையங்கள் மூலமாக இந்த ஆறு இந்த இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு எமர்ஜென்சிக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆறு தூண்கள் என்னென்னா மாரடைப்பு, தீக்காயம், விஷக்கடி, விஷமுறிவு, குழந்தை நல்வாழ்வு மற்றும் அவசர மேலாண்மை விபத்து, காயங்கள், ப பக்கவாதம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு இந்த ஆப் மூலமாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவராக பதவி உயர்வு பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசீம் முனீஷ். அசீம் முனீஸுங்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவராக பதவியேற்றிருக்காரு. இது வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் டாப்பிக்கு கீழே வந்துட்டு வரும். சரிங்களா? ஸோ இந்த அசீம் முனீஸ் முனீர் அப்படிங்கிறவர் முப்படைகளின் தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? முப்படைகள்னால் நம்ம பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் வந்துட்டு இருபத்தி ஆறில் ஏஐ உச்சி மாநாடு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ செயற்கை நுண்ணறிவு அதுக்கு உண்டான ஒரு மாநாடு வந்து நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆறாவது ஆசியன் டுவெல்த் கொஸ்டின், ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னா விஎஸ் ராகுல் அப்படிங்கிறவங்க தான். ஸோ இவங்க வந்துட்டு இந்தியாவின் தொண்ணூற்றி ஓராவது கிராண்ட் மாஸ்டரும் கூட. ஸோ தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா இளம்பருதி அப்படிங்கிறவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஐஎஸ்எஸ்எஃப் எஸ் ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவில் ரவீந்தர் சிங் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தங்கப்பதக்கம் வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து மகளிருக்கான டபிள்யூடிஏ ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியில் வந்துட்டு சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றவர் பெற்றவங்க யார் அப்படின்னா எலனா ரைபகினா எலன் எலனா ரைபகினா அப்படிங்கிறவங்க. சரிங்களா? அடுத்து சம்பளத்துடன் மாதவிடாய் உடுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவில் வந்து கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நாள் ஒரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்தில் அவங்க பீரியட்ஸ் டைமில் வந்து அவங்களுக்கு வந்துட்டு லீவ் இருக்குது, எடுத்துக்கலாம். ப்ளஸ் அந்த டைமில் வந்துட்டு அவங்களுக்கு சேலரி வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அடுத்து நீர் மாநாட்டில் இணைந்த நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா வங்காளதேசம். சரிங்களா? அடுத்து உலக அறிவியல் தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா நவம்பர் டென். உலக அறிவியல் தினம் அப்படின்னா நவம்பர் டென். ஸோ ஈஸியாக இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அறிவாளியாக இருந்தானா அறிவாக இருந்தானா நான் உலகத்திலேயே, உலகன்றது முட்டை மாதிரி இருக்குங்களா? ஸோ அப்படியே ஜீரோ போட்டுக்கோங்க. உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆளாக நம்ம இருக்கலாம். ஸோ நம்பர் ஒன்னா நவம்பர். அறிவாளியாக இருந்தோம்னா உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆளாக நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவம்பர் லெவன் அண்ட் டுவெலுக்கு உண்டான CurrentAffairs வந்துட்டு நான் கொடுத்துறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ thank you for வாட்சிங்.